வணக்கம் நண்பர்களே, பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்ப நீங்க கேட்க போறது பிரேமா காமேஸ்வரன் எழுதிய அக்னியின் சாரல். குரலால் உயிர் கொடுப்பது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran audio novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் உங்களோட நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. கதைக்குள்ள போகலாம் வாங்க. அக்னியின் சாரல்
அத்தியாயம் இருபது. ஆதிசிவனின் அக்னியை அணைக்க ஆகாய கங்கையாய் எதிர்வராதே. குன்றிருக்கும் இடமெல்லாம் குடிகொண்ட குமரன் அழகன் முருகனின் முதலாம் படை வீடு. தேவ சேனாதிபதியாய் பிறப்பின் நோக்கம் நிறைவேற்றிய கந்தனுக்கு தன் மகள் தெய்வானையை மணம் முடித்து மருமகனாய் அருகனை இந்திரன் பெற்ற தினம் திருத்தலம். உலகாலும் ஈசனின் லிங்க வடிவமாய் மலை அமைந்திருக்க வேலேந்திய மகன் திருமண கோலம் பூண்ட திருமண திருத்தலம் என அழைக்கப்படும் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். சுற்றமும் நட்பும் சூழ நின்றிருந்தனர் மணமக்கள். உடல் முழுவதும் சிறு சிறு பொன்னிற பூக்கள் நெய்யப்பட்ட இளஞ்சிவப்பு நிற பட்டில் மணமகள் அலங்காரத்தில் நின்ற பாரதி மனதிற்கு நிறைவை கொடுக்க அவள் மஞ்சம் கொள்ளவே நெஞ்சம் படைக்கப்பட்டது போல் சந்தன நிற பட்டு வேட்டி சட்டையில் அருகில் நின்றிருந்தான் சாரதி. கூடியிருந்த அனைவரின் மனதிலும் அவர்களின் ஜோடி பொருத்தம் அத்தனை அழகாய் பதிந்தது. கோவில் வந்தவர்கள் கூட பார்த்துவிட்டு நல்ல ஜோடி பொருத்தம் என வாய்விட்டு கூறி சென்றனர். அவங்களுக்கு தான் ஒரு வரமுறையே இல்லையே, அதனால நம்ம முறைப்படிதான் கல்யாணம் நடக்கணும் என ராஜன் தனது மனைவியிடம் கூற கேட்டிருந்த சாரதி எடுத்த முடிவுதான் கோவிலில் திருமணம் என்பது. யார் மனதையும் காயப்படுத்தாமல் இந்த திருமணத்தை நடத்திட தன்னால் முடிந்தவரை போராடினான் சாரதி. இரு குடும்பமும் ஒரு மனதாய் ஏற்றனர் இந்த முடிவை. தெய்வ சன்னதியில் நடப்பதை காட்டிலும் பேறு எதுவும் இல்லை என்பதால் அனைவருக்கும் இந்த முடிவில் மிகுந்த மகிழ்ச்சி. மனையாளை தனது மடியில் அமர்த்தி இடதுகாலை மடித்து வலதுகாலை நிலத்தில் ஊன்றி அமர்ந்த வண்ணம் தேவர்கள் புடைசூழ திருமண கோலம் அருளிய சுப்பிரமணியரின் பாதத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட திருமாங்கல்யத்தை கோவிலின் குருக்கள் எடுத்துக் கொடுத்து திருமண மந்திரங்கள் கூற, ரதிமா என்ற அழைப்பில் விழிகளில் கண்ணீரும் இதழில் புன்னகையும் ஏந்தி நிமிர்ந்து பார்த்தாள் பாரதி. கண்கள் நான்கும் பூட்டிக் கொள்ள மஞ்சள் சரடில் கோர்க்கப்பட்ட பொன் தாலியை தன் கைகளில் ஏந்தியவன் கண்களால் அனுமதி பெற்ற பின் தன்னவளின் கழுத்தில் கட்ட மூன்றாம் முடிச்சை போட வந்த மீனாவை பாரதியின் மாலைகளை தாண்டி தலை சாய்த்து பார்த்தவன் தானே பார்த்துக் கொள்வதாய் ஜாடை செய்ய பொய்யாய் முறைத்தாள் தங்கை. புன்னகை விரிய தன்னை நோக்கிய இரு பெண்களையும் பார்த்து கண் சிமிட்டியவன் மூன்று முடிச்சையும் போட்ட பிறகே விலகினான். குருக்கள் திருமாங்கல்யத்தில் பூ வைக்க கூறினார். பெண்ணவளின் நெஞ்சமதில் ஒய்யாரமாய் தூளி கொண்டிருந்ததை பார்த்தன் தன் கரங்களில் பற்ற மங்கைக்குள் பூகம்பம். அத்தனை நேரம் விலகியிருந்த வானதியின் கரத்தை தேடி இறுக பற்றினாள் பாரதி.
குங்குமம் சூட்ட மங்கையை சுற்றி சென்ற கரமானது இறுக்கமாய் தனக்குள் பொதிந்து கொள்ளும் வண்ணம் அணைக்க அவன் செய்யும் சேட்டைகளில் கன்னம் சிவந்தது பாரதிக்கு. நொடிகளில் அவன் செய்யும் மாயங்களில் கரைந்து கொண்டிருந்தாள் பாவை. சேகை அத்தனையிலும் அவள் மீது அவன் கொண்ட பெரும் காதல் வெளிப்பட்டது. திருமணம் எவர் பற்றிய கவலை இல்லாது இறைவனின் நிழலில் நடைபெற மனமெங்கும் மகிழ்ச்சி இருவருக்கும். இறைவனை வணங்கி கீழே வர திருமணத்திற்கு சான்றாக அங்கேயே இருந்த அலுவலகத்தில் மணமக்கள் கையெழுத்திட சாட்சியாய் ராஜனும் தயாளனும் கையொப்பமிட்டனர். திருமணத்தை புகைப்படம் எடுக்க முடியாததால் கீழிருந்த மண்டபத்தில் மீண்டும் ஒருமுறை மாலை மாற்றிக் கொள்வது போலவும் உறவுகள் சுற்றி நின்று அட்சதை தூவி ஆசீர்வதிப்பது போலவும் புகைப்படங்கள் எடுத்த பின்னர் அங்கிருந்து திருமண மண்டபம் வந்தனர். வந்தவர்களை பெற்றவர்கள், பெரியவர்கள், சடங்குகள் என ஆக்கிரமித்துக் கொள்ள புன்னகையோடு அனைத்தையும் சேர்ந்தே செய்தனர் மணமக்கள் இருவரும். ஆங்காங்கே சிறு சிறு பிரச்சனைகள் வரத்தான் செய்தது. இருவேறு இனத்தை சேர்ந்தவர்களின் திருமணத்தில் ஆண் வீடு இனத்திலும் பணத்திலும் பெண் வீட்டை விட கொஞ்சம் அதிகமாய் இருந்தால் என்னென்ன பிரச்சனைகள் வருமோ அத்தனையும் வரிசையாய் வந்து சிறப்பாக பாரபட்சம் இல்லாமல் இரு குடும்பத்தையும் கலைத்து போட்டிருந்தது. நியாயம் பேசும், அதாவது நாசம் பண்ணும் நாலு பேரும் நல்லா இருந்த குடும்பமும் என்பது போல் இரு குடும்பமும் பதில் சொல்லி ஓய்ந்து போனது. எத்தனை சொந்தங்கள் நட்பாய் பழகினாலும் சொல்ல முடியாத ஒரு இறுக்கம் இருக்கும். தளர்வாய் உணர முடியாத போல அழுத்தம் இருக்கும் சில திருமணங்களில். ராஜா நினைத்தது போல் இல்லாது நட்பும் சுற்றமும் உறவாய் வந்து நின்று சபையை நிறைத்திருந்தது. பெண் வீட்டு சார்பாய் காதல் திருமணம் புரிந்த பெற்றவர் மகளின் திருமணம் எந்தளவு மனிதர்கள் வருவார்கள் என ஏளனமாய் எண்ணியிருந்தார் ராஜன். இன்னும் சொல்ல வேண்டுமானால் தயாளனுக்கே ஆச்சரியம்தான் தங்களுக்காக வந்து நின்ற மனிதர்களை பார்த்து. பாரதி சிவா நட்பு திருமணத்தை ஒரு கொண்டாட்டமாய் நடத்தி கொடுத்தனர். எங்கும் இளமை கொண்டாட்டம் வர்ணம் பூசி இருந்தது. மனம் நிறைந்து போனது. நல்லது கெட்டத்தில் தோள் கொடுக்க தாங்களும் மனிதர்களை சம்பாதித்து வைத்திருக்கிறோம் என்று பூரித்து போயினர் தயாளன் கவிதா தம்பதியினர். சிவாவும் கிருஷ்ணனும் பம்பரமாய் சுழன்றனர். செயல்கள் அனைத்தையும் எடுத்து செய்தனர். வானதியும் மீனாவும் மணமக்களை விட்டு இம்மையும் நகரவில்லை. அன்று மாலையே வரவேற்பு நிகழ்ச்சியும் நடந்து முடிந்திருக்க இரவு பாரதியின் வீடு வந்து சேர நேரம் பத்து என காட்டியது. வீடு வந்த மணமக்களுக்கு ஆரத்தி எடுத்து உள்ளே அழைத்து பாலும் பழமும் கொடுத்து முடிப்பதற்குள் பதினோரு முறை கூவி கலைத்து போனது கடிகாரத்தின் குயில். அன்றே முதலிரவுக்கு நேரம் குறிக்கப்பட்டிருக்க மீண்டும் ஒரு முறை இருவரும் குளித்து முடித்து புத்தாடை அணிந்து வீட்டிலிருந்த இரு வீட்டு பெரியவர்களிடமும் ஆசை பெற்று பாரதியின் அறைக்குள் செல்ல மேலும் நாற்பத்தைந்து நிமிடங்கள் கடந்திருந்தது. மென்மஞ்சள் பட்டில் அவளும் வெண்பட்டுடுத்தி அவனும் உள்நுழைந்த நேரம் அப்படி ஒரு அயர்வு. இருவரும் முகத்தை பார்க்க முடியலடா என்றனர் இருவரும் ஒரு சேர. என்ன சொன்ன விதத்தில்தான் அத்தனை வித்தியாசம்?
அவ்வளோ அவசரமா ரதி, வா வா என சாரதி கைப்பற்ற வர, உன்னோட மல்லுக்கட்ட கூட எனக்கு இப்போ தெம்புலடா என பாரதி சலித்துக் கொள்ள, அப்ப இன்னும் வசதி, அமைதியா இருப்பல, இன்னைக்கு ஒண்ணு என்றபடி நெருங்கி வந்தான் சாரதி. இன்னைக்கு என்ன ம் சொல்லு, என்ன பண்ண போற நீ என அவளும் கேட்க அருகில் வந்தவன் இரு கரங்களில் அள்ளிக்கொள்ள மாலையாய் தோய்ந்தாள் மங்கை. படுக்கையில் படுக்க வைத்து அருகில் சாரதி படுக்க இயல்பாய் அவன் தலையை எடுத்து தன் கரத்தின் மீது வைத்தவள், அன்னைக்கு வானதி படுத்ததுக்கு கோவப்பட்டல, இனி உன்னோட இடம் என கூறியவளை கூர்ந்து பார்த்தான் சாரதி. அப்ப நான் பேசினது உனக்கு கேட்டுச்சு அப்படிதானே என கேட்டபடி அவளின் கரங்களுக்குள் புகுந்தவன் அவள் முகம் பார்க்க விழிகளை திறக்க முடியாமல் திண்டாடி கொண்டிருந்தாள் பாரதி. இரு நிமிடங்கள் அமைதியாய் அவள் முகம் பார்த்த வண்ணம் அவன் இருக்க தானாய் மூடிக்கொண்டது அவள் விழிகள். உம் என அவன் பேசுவதற்கு உம் கொட்டியவள் தன்னை மறந்து தூங்கியிருந்தாள். அவனுக்கும் அதே அளவு சோர்வு இருந்த போதிலும் அத்தனையும் மீறி அவன் மன மகிழ்ச்சியில் துள்ளிக் கொண்டிருந்தது. விடாது உம் என உறக்கத்திலும் அவன் முணங்க தனக்குள் அவளை அள்ளி கட்டி கொண்டவன் அவள் நெற்றியில் முத்தம் பதிக்க மென்முறுவல் பூத்தாள் அவனது ரதிப்பெண். இதுக்காடி இவ்வளவு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ண என்னம்மா இப்படி பண்றீங்களம்மா என புலம்பிக் கொண்டே இருந்தவன் போனால் போகட்டும் என தானாய் வந்த நித்ராவையும் வேறு வழி இல்லாமல் அணைத்துக் கொண்டான் பாரதியின் சாரதி. அடுத்த நாள் எட்டு மணிக்கு எழுந்து சாரதி பார்க்கும் போதும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தாள் பாரதி. நைட்டு தான் தூங்குறான்னு பார்த்தா இப்பவும் இப்படி தூங்குறா, ச்ச, மார்னிங் ஷோவும் போச்சா என மனதில் புலம்பியவன் பாரதியை பார்க்க அவளின் தூக்கம் கலைந்தது. அட்லீஸ்ட் இப்பவாச்சும் ஏதாவது ரொமான்டிக்கா பண்றாளான்னு பாப்போம் என அவன் கண்மூடி காத்திருக்க எழுந்தவள் அவசரமாய் குளியலறை சென்று விட்டாள். அடே என்னங்கடா நடக்குதுங்க, இப்படிதான் இருக்குமாடா கல்யாண வாழ்க்கை? ஒரு பையன்கிட்டையும் கேட்டு வைக்கல, பத்தாததுக்கு நான் வேற ரொம்ப படம் எல்லாம் பார்த்து என்னென்னவோ நினைச்சு வச்சிருந்தேன். பாரதி ராஜா படத்துல இருந்து மணிரத்னம் படம் வர விதவிதமா சொன்னாங்களே, இங்க ஒன்னத்தையும் காணோம் என மருத்துவன் என்பதையும் மறந்து வாய்விட்டு புலம்பினான் சாரதி. உள்ளிருந்து கேட்டவளுக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. இப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் நைட்ல ஒண்ணும் நடக்காம இருக்கிறதா ட்ரெண்ட் செல்லம், நாயா பேய அலையணும். ஃபர்ஸ்ட் நைட் நடக்க முன்ன நாலு டிவோர்ஸ், நானூறு செகண்ட், ஹீரோ ஹீரோயின் வில்லன் வில்லி என்ட்ரி, கடத்தல், சேசிங், இதெல்லாம் தான் ட்ரெண்ட். இது தெரியாம இப்படி நைன்டிஸ் கிட்ஸா இருக்காத தங்கம் என பங்கம் பண்ணிக்கொண்டே வெளிவந்தவள் அடக்க முடியாமல் சிரிக்க ஆரம்பித்தாள். போனா போகுது, சின்ன புள்ள அசந்து தூங்கட்டும்னு விட்டா என்ன கிண்டலா என தலையணையை அவள் மீது தூக்கி வீசினான் சாரதி. என்னடா அப்படி பச்சை பிள்ளையா இருக்க, ஒரு டாக்டர் பேசுற பேச்சாது என அவள் மீண்டும் நகைக்க, அதென்ன டாக்டர், ஏன் அவங்களும் மனுஷங்க தானே, நாலு கல்யாணம் பண்ணி நாற்பது ஃபர்ஸ்ட் நைட் முடிச்சு அதுல டாக்டர் பட்டம் வாங்கின மாதிரி பேசுற, எனக்கும் இதாமா முதல் கல்யாணம், மொத மொதராத்திரி என சோகமாய் வியாக்கியானம் பேசியவனைக் கண்டு பொங்கி சிரித்தவள் அவன் அருகில் வர எழுந்து அமர்ந்தான் சாரதி.
கழுவி துடைத்த முகத்தில் இன்னும் நீர்த்திவளைகள் மிச்சமிருக்க சிரித்ததில் முகம் நேற்று கட்டிய மாங்கல்யத்தோடு போட்டி போட்டு பளபளக்க ரசித்து பார்த்திருந்தவன் அவள் கரம் பற்றி இழுக்க அருகில் வந்தாள் பாரதி. புன்னகையில் மலர்ந்த முகத்தோடு அவன் முகம் பற்றி நெற்றியில் இதழ் பதித்தாள். அவள் குனிந்திருக்க நிமிர்த்தப்பட்ட பார்த்தனின் முகம் அவன் கட்டிய தாலிக்கு போட்டியாக மங்கையின் நெஞ்சில் பதிந்தது. கை கொண்டு இடை வளைத்தவன் இன்னும் இன்னும் அழுத்தமாய் அவள் மனதிற்குள் நுழைவது போல் மார்பனில் முகம் புதைக்க நொடிக்கு நொடி ஏறும் மன்னவனின் மூச்சின் வெப்பத்தில் மோப்ப குழைந்தாள் அனிச்ச மலராய். குழைந்தவள் கரங்கள் அவன் பின் பிடரி முடியை இறுக பற்றி தன்னை நிலைப்படுத்திக் கொள்ள இயலாமல் தவித்தாள். முதல் முறை தன் மங்கையின் மார்பு சூட்டை உணர்ந்தவன் முகத்தை விலக்கும் எண்ணமில்லாதது போல் முகம் புரட்டி தடைவிலக்க நினைத்த நேரம் அதிர்ந்து ஒளிர்ந்தது சாரதியின் கைபேசி. முதலில் சுயம் உணர்ந்தது பாரதிதான். சாரதியின் கைபேசியை எட்டி பார்க்க அதில் அம்மா காலிங் என ஒளிர்ந்து கொண்டிருந்தது. பட்டென உணர்வுகள் அனைத்தும் வடிய பார்த்தனின் முகம் பற்றி விளக்கியவள் சாரதியின் கைபேசியை எட்டி எடுத்து, ஹலோ சொல்லுங்க அத்த என்றாள். சாரதி மீண்டும் வரத்தான் கொஞ்ச நேரம் எடுத்தது. தன்னை மீட்டவன் எழுந்து குளியலறை சென்றான். முகம் கழுவி வந்தவனை ரசிப்பது இப்போது பாரதியின் முறையாகி போனது. பட்டு வேட்டியும் வெண்ணிற கையில்லா பனியனும் அணிந்து கலைந்த முடியை கை கொண்டு கோதி சரி பண்ணியவாறு நின்றவனின் தோற்றம் மிகவும் ஆழமாய் பதிந்தது பெண்ணின் மனதிலும் அவளது கைபேசியிலும். பார்வையால் தன்னை உண்ணும் பெண்ணின் கண்களில் விரும்பி தொலைந்தவன் அருகே வந்து மோகமாய் என்ன என்பதாய் வினவ, இது வந்துட்டாங்க அத்த, கொடுக்கறேன் என போனில் சொல்லியவள் கைபேசியை அவன் கைகளில் திணித்துவிட்டு அழுத்தமாய் கன்னத்தில் முத்தம் ஒன்றையும் பதித்துவிட்டு சென்றாள். கன்னத்தை தொட்டுக்கொண்டே திரும்பி பார்க்க உடைகளை எடுத்தவள் குளிக்க சென்றாள். போனில் பேசிய மகேஸ்வரியிடம் சரிமா சரிமா என்றவாறு அவனும் குளிப்பதற்கு தேவையான உடைகளை எடுத்துக்கொண்டு திரும்ப குளித்து உள்ளேயே சுடிதார் ஒன்றை அணிந்து வெளிவந்தாள் பாரதி. அப்போதும் பேசிக் கொண்டிருக்க அம்மாட்ட போறேன் என சைகை மொழி பேசியபடி வெளியேறி சென்றாள். வட போச்சே என எண்ணியவன் சரிமா கிளம்பி வரோம் என கூறி குளித்து தயாராகி அறையிலிருந்து வெளிவந்து வரவேற்பறையில் அமர்ந்திருந்த தயாவின் அருகில் செல்ல அதன்பின் நேரம் அவர்கள் வசம் இல்லை. திருமணம் முடிந்த அடுத்த நாளே மறுவீடு முடிந்திருக்க பாரதியின் வாசம் சாரதியின் வீட்டில் அன்றே துவங்கியது. எதுவெல்லாம் பாரதி அறிய வேண்டாம் என சாரதி பாடுபட்டானோ அத்தனையும் அவள் அறிந்திருந்தாள் என்பது வானதி தவிர யாரும் அறியாத உண்மை. சிவா மனம் தாழாமல் வானதியிடம் கூற அவளிடமிருந்து விஷயங்களை பெறுவது பாரதிக்கு ஒன்றும் அவ்வளவு கடினமான செயலாக இல்லை.
விட்டு கொடுக்கற யாரும் கெட்டு போறது இல்லடா. லவ் மேரேஜ் இன்னும் சகஜமாகல நம்ம ஊர்ல. நான் தான் லவ் பண்றேன், பாரதிக்கு எதுவும் தெரியாதுன்னு சாரதி சொன்னாலும் உண்மை என்னன்னு எங்களுக்கும் தெரியும். எந்த இடத்துலயும் உன்னை விட்டு கொடுக்காத பிள்ளைக்கு உன்னால எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது கண்ணம்மா. எல்லா இடத்துலயும் நிமிர்ந்து நின்னா வெட்டுப்படுவோண்டா. வளைய வேண்டிய இடத்துல வளைஞ்சு நிமிர வேண்டிய நேரத்துல நிமிர்ந்து நிக்கணும். சரியாடா தங்கம்? கொஞ்சமே கோபத்தை குறைச்சுக்கோ. முதல்ல சுத்தி நடக்கிறத கவனி. ஓரளவு மனுஷங்க குணம் பிடிபடும், அப்புறம் பார்த்து நடந்துக்கோ. அம்மா திரும்ப திரும்ப சொல்றதா நினைச்சு கோவிக்காம கவனமா இரு ராஜாத்தி என கண்களில் மெல்லிய நீர் படர கைப்பிடித்து உரைத்த அன்னையின் குரல் மனதிற்குள் கேட்டுக்கொண்டே இருந்தது. ஏற்கனவே தான் குழம்பி இருந்த நேரத்தில் தாங்கிக் கொண்டவன் மீது கொள்ளை காதல் கொண்டிருந்தவள் தனக்காக பார்த்து பார்த்து செய்யும் இந்த பார்த்தன் மேல் அவள் கொண்ட காதல் தன் சுயத்தையும் விட்டுக் கொடுக்கும் அளவு உயர்ந்து நின்றது. தன்னால் அவன் மன நிம்மதி கெடக்கூடாது என்ற எண்ணம் வந்தது கவிதா கூறிய அறிவுரையால். அக்னி ஒன்று சாரலாய் மாறி நின்றது அவன் கொடுத்து பெற்ற காதலினால்.
நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களோட அன்புக்கு என் பெரு நன்றிகள். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன் மற்றும் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நன்றி, வணக்கம்.